இந்த மாதிரி ஒரு ஒரு தமிழ் மாதங்களுக்குமே அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயத்த பெரிய அளவுல வீட்லயும் சரி கோயில்கள்லயுமே சரி பெருசா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது ஐயா?
இவங்க கிட்ட போயிட்டு நம்ம அமாவாசை நாளில் போயிட்டு மனசார வேண்டிட்டு ஒரு எலுமிச்சை மலை மாலையோ இல்லை ஒரு சூலத்தில் நம்ம தலையை சுற்றி கோக்கிறதுனாலையோ இல்லை அந்த இடத்துல போயிட்டு வந்தாங்கனாவே நிச்சயமாக நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நெகட்டிவ்ல வெளியே போயிடும்.
இப்ப எனக்கு ஒரு பர்சனலான கொஸ்டின் என்ன அப்படின்னா, குருஜியோட லட்சியம் தான் என்ன?
அதனால் அந்த இடத்துல வந்து மக்கள் அமாவாசை பௌர்ணமி அந்த இடத்துல வந்து நல்ல பலன் அடிக்கணும், குடும்பமே வந்து தங்கணும், அந்த இடத்துல வந்து நல்ல கூட்டு குடும்பம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்கணும், யாரும் பொறாம பச்சரி இல்லாமல் நல்ல வாழணும், நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை.
ரத்த கணபதி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம பயிற்சி குருஜி வேலுச்சாமி ஐயா அவர்கள்ட்ட என்ன விஷயம் பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை பௌர்ணமிக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அமாவாசை அப்படின்றத முன்னாடி எப்படி வழிபட்டாங்கன்னு தெரியல. பட் ஆனா இப்ப வந்து அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயத்த பெருசாவே வழிபடுறாங்க. ஆடியில வந்தா பெரிய அமாவாசை, தையில வந்தா பெரிய அமாவாசை, இந்த மாதிரி ஒரு ஒரு தமிழ் மாதங்களுக்குமே அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயத்த பெரிய அளவுல வீட்லயும் சரி கோயில்கள்லயுமே சரி பெருசா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது ஐயா?
வந்து பொதுவாக வந்து பார்த்தோன்னா அமாவாசைன்றது வந்து பார்த்தோன்னா எது முக்கியம்னா வந்து பார்த்தோன்னா உக்ரமான தெய்வங்களுக்கு உகந்த நாள் ஒன்று. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஆத்மாக்களுக்கு உகந்த நாள். இறந்த போன ஆத்மாக்களுக்கு வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு சக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அதுகள் வந்து தூய்மை ஆக்கக்கூடிய விஷயம் அன்னைக்கு இருக்குது, மோட்சம் கிடைக்கக்கூடிய விஷயமும் இருக்குது. அதே மாதிரி அந்த ஆத்மாக்கள் வந்து அன்னைக்கு யார் வீட்டுனாலும் போயிட்டு சாப்பாடு தண்ணி அதை எடுக்கக்கூடிய விஷயம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த ஆற்றல் இருக்குது. அதே மாதிரி அமாவாசையில் வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து பார்த்தோன்னா இந்த கெட்ட எனர்ஜி கெட்ட நெகட்டிவ், இப்போ இந்த பேய் இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த பேய் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப உகந்தது. அடுத்து இந்த பில்லி சூனி பிரச்சனைக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அமாவாசை நாளில் அதை வந்து கொண்டு வந்து அந்த நாளில் பண்ணாங்கன்னா கொஞ்சம் மந்திரம் தந்திரங்கள் அந்த தெய்வங்களை வச்சு பூஜை பண்ண கொஞ்சம் ஈஸியாக இதாயிரும். அதே மாதிரி அமாவாசையில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கெடுதலுக்கு உண்டான விஷயமும் கருமாந்திரத்தில் நிறைய பேர் கருமாந்திரத்தில் பண்ணி டக்குன்னு ஏவி விட்டுருவாங்க. அது நல்லதுக்கும் பயன்படும் கெட்டதுக்கும் பயன்படும் அமாவாசையில். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் கெடுதல் பண்ணும்போது நிச்சயம் என்னைக்குனாலும் ஒரு நாளைக்கு அவங்கள அடிக்கும். அமாவாசையில் வந்து முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்கள் வந்து இறந்து போனவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் படையல் வச்சு அவங்களுக்கு வந்து வீட்டு மாடி மேலே வச்சு தண்ணி வச்சு கொடுத்தாங்கன்னா நிச்சயம் அந்த தெய்வம் வந்து தூய்மை அடைஞ்சு அவங்க குல தெய்வத்துக்குள்ளே போய் அது சேர்ந்துரும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி அமாவாசையில் வந்து பார்த்தோன்னா உக்கிரமான கோயில்கள், இப்போ காளி, வராகி, பைரவர், முனீஸ்வரர், கருப்புசாமி, மதுரை வீரன், இந்த மாதிரி உக்கிரமான மாரியம்மா, செல்லியம்மா, இந்த மாதிரி இருக்கிற கருமாரியம்மா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த உக்கிரமான தெய்வங்கள்.
ம். ம்.
இவங்க கிட்ட போயிட்டு நம்ம அமாவாசை நாளில் போயிட்டு மனசார வேண்டிட்டு ஒரு எலுமிச்சை மலை மாலையோ இல்லை ஒரு சூலத்தில் நம்ம தலையை சுற்றி கோக்கிறதுனாலையோ இல்லை அந்த இடத்துல போயிட்டு வந்தாங்கனாவே நிச்சயமாக நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நெகட்டிவ்ல வெளியே போயிடும்.
ம். ம்.
அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கெட்ட நெகட்டிவும் வெளியே போயிடும்.
ம்.
அதனால் அமாவாசையில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், கெட்ட தீய சக்திகளை விரட்டக்கூடிய விஷயம். அன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு விரட்டக்கூடிய விஷயம் வரும். அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆன்மாவை அன்னைக்கு வசிப்படுத்துறது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு.
ம்.
முன்னோர்களை வந்து நம்ம அரச மரத்தில் வந்து அரச மரம் ஆலமரத்தடியில் வந்து நம்ம எள்ளு தண்ணி வச்சு ஊற்றிட்டு அவங்களுக்கு படையல் வச்சு பூஜை பண்ணினோன்னா நிச்சயமாக உடனே அவங்களுக்கு வந்து தெய்வீக ஆற்றல் கிடைச்சி அவங்க குல தெய்வத்துக்குள்ளே வந்துடுவாங்க.
ம். ம்.
அதனால தான் அமாவாசை வந்து இறந்து போனவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுன்ட்டு நிறைய பேர் அங்கங்கே கோயில் குளமோ போய் ஐயருங்கிட்ட உபாசனை இது பண்ணுறது அதெல்லாம் மாதிரி.
ம். ஆமா.
என்னை பொறுத்தவரை அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
நீங்களே போய் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு எதுக்கு 2000 3000 பரிகாரத்துக்கு கொடுக்குறீங்க, அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
நீயே போயிட்டு மனசார ஒரு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோம், ஏதாவது சாப்பிட்டுருப்பாங்க, அதை எடுத்துன்னு போய் படைச்சிட்டு நல்லா அவங்களுக்கு எள்ளு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு மனசார வேண்டிட்டு பார்ப்பாரு, வந்துரு போகுது.
ம். ம்.
அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் அங்கங்கே போய் செலவு பண்ணிக்கிறது என்னை பொறுத்த அதுவும் கூட வேஸ்ட்டு தான்.
ம். ம்.
எல்லாருக்கிட்டையும் அந்த திறமை இருக்குது.
ம்.
என்னன்னா அதுக்குன்னு ஒரு ஆள் உருவாக்குனால அவங்கள நம்புகிறாங்க. என்னை பொறுத்தவரையும் அவங்கவுங்களே அதுக்கு தான் வீட்டுக்கு ஒருத்தருக்கு நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நீங்களே பண்ணிக்கிட்டு உருவாக்கி விட்டுறது.
கண்டிப்பா. ம்.
அதனால் அமாவாசையில் வந்து இதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
ம்.
அடுத்து வந்து பௌர்ணமி.
ம்.
இந்த பௌர்ணமி நாளில் வந்து எது உகந்ததுன்னா, பௌர்ணமியில் வந்து வசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ம்.
வசின்னா இப்போ கணபதி, யட்சினி, மோகினி, அதே வந்து வசிகண்ண காளி, இந்த மாதிரி வசி சம்மந்தப்பட்ட தேவதைகள்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ காளியிலே வந்து பார்த்தோன்னா எல்லாமே உக்கரமாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
குக்கிய காளின்னு ஒரு காளி இருக்கும். அவர் அந்த காளியில் வந்து பார்த்தோன்னா ராமர் வழிபட்டது.
ம்.
ராமரே வந்து குக்கிய காளி வழிபட்டு தான் சித்தி பண்ணார்.
ம்.
அப்போ அந்த ராமர் கோவக்காரர் இருந்தாரா, சாந்தமாக இருந்தார். அப்போது அந்த காளி வந்து கோவப்பட மாட்டாங்க, சாந்தமாக இருப்பாங்க அந்த அம்மா குக்கிய காளி.
ம்.
அது மாதிரி விஷயங்களை வழிபடலாம். அது வந்து வசி சம்மந்தப்பட்டது. கணபதி, யட்சினி, மோகினி, இந்த மாதிரி நீலசரசு, இந்த மாதிரி சாந்தமான தேவதைகளை வழிபடும் போது நிச்சயம் நமக்கு நல்ல விஷயம் இருக்கும்.
ம்.
வசி சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் அன்னைக்கு பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி அன்னைக்கு நம்ம பௌர்ணமி நாளில் வந்து எங்கன்னா கிரிவலம் போகலாம், திருவண்ணாமலை சிவபெருமானை சுற்றலாம், அப்படி இல்லைன்னா எங்கன்னா அருகில் உள்ள விநாயகர் கோயில், சிவன் ஆலயம், இந்த மாதிரி போயிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக நம்ம வசி சம்மந்தப்பட்ட திருமண தடை இருக்கட்டும், இல்லை கல்வி தடை இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்ப இதில் வந்து பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோ, அது அடுத்து வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு வெற்றி நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வசி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சாந்தமான தெய்வங்கள் பெருமாள், கிருஷ்ணர், இந்த மாதிரி சிச்சு முகம் இருக்கிற தெய்வம் கிட்ட போனாங்கன்னா அன்னைக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
ம். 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 ஸோ சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு வந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்றத சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து பௌர்ணமியும் கூட இல்லை. ஸோ அப்போ பௌர்ணமிக்கு என்னென்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம்?
ம்.
பௌர்ணமியில் வந்து நிச்சயமாக எந்த தெய்வத்தையும் வசிப்படுத்தலாம், ஈஸியாக வசிப்படுத்தலாம்.
ம்.
எல்லா தெய்வத்தையும் ஈஸியாக வசிப்படுத்தக்கூடிய நாட்கள் பௌர்ணமி. பௌர்ணமியில் வந்து வழிபடுறது வந்து குடும்ப நலன் பெறும். ஏன்னா பௌர்ணமி நாளில் யார் ஒருத்தர் வீட்டில் வந்து வீட்டெல்லாம் தொடச்சிட்டு அந்த வீட்டில் நல்ல மங்களகரமாக இந்த தீபம் கொளுத்திட்டு நல்ல படையல் குலதெய்வத்தை போட்டு நல்ல மனசார வேண்டிட்டு வந்தோன்னா நிச்சயமாக அந்த குடும்பம் ஒற்றுமை இருக்கும்.
ம்.
குடும்பத்தில் எந்த சிக்கல் வராது.
ம்.
வசி இயற்கையே முகம் வசி வந்துடும்.
ம்.
அதனால் பௌர்ணமியில் நல்ல இயற்கையை வழிபடுங்க.
ம்.
வெளியே போங்க, கோயிலுங்களில் போயிட்டு வாங்க, அது நல்ல சிறப்பாக இருக்கும்.
ம். குருஜி, இப்ப பாத்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அப்படின்றதுலயே நீங்க இவ்வளோ வழிபாடுகள் வந்து எங்க நம்ம மக்களுக்கே வந்து சொல்லியிருக்கீங்க. அப்படின்றப்ப நீங்களுமே வந்து நம்ம பயிற்சி கூடத்துல வந்து நிறைய அமாவாசை அண்ட் பௌர்ணமிக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்றதா கேள்விப்பட்டோம். ஸோ அதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வந்து பார்த்தோன்னா அமாவாசையில் வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு இப்போ என்னுடைய இதில் ரக்த கணபதி ஆலயத்தில் புதுசாக கட்டின்னு இருக்கிறோம்.
ம்.
அதில் வந்து பார்த்தோன்னா ரக்த கணபதி அமாவாசை ஒரு நாள், அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பார்த்தோன்னா எல்லாருக்கும் இலவசமாக பேய் ஓட்டுறது, பில்லி சூனி அழிக்கிறது, அப்புறம் நோய் குணப்படுத்துறது, இந்த கட்டு இருந்தால் கட்டு ஒடிக்கிறது, சாமி இறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பண்ணுறோம்.
ம். ம். ம்.
அன்றைக்கி ஃபுல்லாக அன்னதானம் போடுறோம். அதே மாதிரி நிறைய ஏவலால் யாராலும் சரி பண்ண முடியலங்க.
ம்.
ஏவல் எவ்வளோ பெரிய ஏவலாக இருந்தாலும் சரிங்க, 10 நாள் அங்கே வந்து தங்கலாம், 5 நாள் இல்லை மாதம் கூட தங்கலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு முகம் சொல்லிக்காமல் தினமும் 3 வேளை அன்னதானம் செஞ்சு போட்டு அங்கேயே அவங்கள தங்க வச்சு ஒரு ரூபா செலவு இல்லாமல் அவங்க சந்தோஷமாக வீட்டுக்கு அனுப்புகிறோம்.
ம்.
அந்த மாதிரி இப்போ அமாவாசை பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி பௌர்ணமிக்கு நிறைய பேர் பௌர்ணமிக்கும் பண்ணுறோம்.
ம்.
பௌர்ணமியில் வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி பௌர்ணமியில் வசி சம்மந்தப்பட்ட கணவன் மனைவி பிரச்சனை, திருமண வசியம், தொழில் வசியம், ஜனவசியம், இந்த மாதிரி மாந்திரியத்திலே நிறைய பேர் பணம் கொடுத்து வேலை செய்யாதவங்களுக்கு கூட அன்றைக்கி திடீர்னு நான் வர வச்சு பிரிய கூட பண்ணி கொடுப்பேன்.
ம்.
அந்த மாதிரி இது பண்ணுவேன்.
ம்.
காரணம் என்னென்னா, நிறைய பேருக்கு அன்றைக்கி 5 நாளைக்கு ஒரு முறை தான் நான் வந்து இலவசம் பண்ண, தினமும் இலவசம் பண்ணால் எல்லா பொருளும் வாங்க முடியாது. அன்றைக்கி ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறேன், 5 நாள் சம்பாதிக்கிற துட்டை கொஞ்சம் அன்னதானத்துக்கு வச்சுட்டு இதில் மீதி நம்ம செலுத்தி என்னால் முடிஞ்ச வரையும் மக்களுக்கு அன்றைக்கி பணம் இல்லாதவங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
கண்டிப்பா. ம். ம்.
அன்றைக்கி பார்த்தோன்னா ஏவல் பாதிக்கப்பட்டவங்க, பேய் பிடிச்சவங்களாம் என்ன பண்ணேன்னா அக்னி செட்டி எடுக்க வைக்குவேன். அந்த அக்னி செட்டி எடுக்கிறதுக்கு அந்த செட்டி முதல் அது உள்ள சாமான் வாங்குறேன் பாரு, எல்லாமே ஃப்ரீ.
ம்.
நாங்களே எல்லாமே ஃப்ரீ.
ம்.
இப்போ பிரியினதும் மொத்த கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். <laughs> ம்.
வரட்டும், சந்தோஷம். எனக்கு வந்து நிறைய கூட்டம் வந்து மக்கள் பலனடி, அதுதான் என்னுடைய ஆசை.
ம்.
என்னால் பணம் எவ்வளோ இருக்கோ அது வரையும் ஃப்ரீ பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அவங்களே கூட வாங்கிட்டு வந்துருவாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் வந்து கட்டில் இருக்கும்.
ம்.
அந்த கட்டை பார்த்தா சாதாரணமாக அன்றைக்கி ஒரு நாளே ஓடிச்சிருவேன். அது மாதிரி சில பேருக்கு நோய்கள் நிறைய குணமாகாது, அந்த நோயை மாரணம் பண்ணுவேன்.
ம். ம்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கர்மத்தினால என்ன மாந்திரிகம் பண்ணாலும் எந்த சாமி கும்பிட்டாலும் வேலை செய்யாது. அந்த கர்மவினை போக்கக்கூடிய அன்னைக்கு அந்த பரிகாரங்கள் பண்ணுவேன்.
ம்.
அப்போ பார்த்தோன்னா அந்த பரிகாரம் பண்ணனாவே எல்லார் உடம்புல கர்மம் குறைக்கிறது பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை வரும்.
ம்.
ஆனால் நமக்கு பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல, மக்கள் சந்தோஷம் வந்தால் போதும்னு நான் நினச்சி பண்ணுவேன்.
ம்.
ஆனால் எனக்கு சார்ஜ் மாதிரி ஏறிடும்.
ம்.
இறைவன் நம்ம நல்லது செஞ்சோம்னா நிச்சயம் நமக்கு இது வந்துடும். அதனால் அமாவாசை பௌர்ணமி மக்களுக்கு வந்து காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரையும் ஹோமம் இருக்குது. அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் இலவசம். இந்த பணம் கொடுத்த பணம் வாங்கணுன்றவங்களுக்கு கூட அன்னைக்கு போட்டோ எடுத்துன்னு வர சொல்லி மந்திரம் எழுதும். சில பேருக்கு வந்துடும். சில பேர் வந்த பின்னாடி கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு செஞ்சிருவாங்க. சில பேருக்கு இந்த மாதிரி வீடு நிறைய கடன் வாங்கிட்டு இருக்கிறேன்னுவாங்க. கடன் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம கடத்தை கொடுத்து கழிக்கவும் முடியாது. அவன் அளவுக்கு மீறி வாங்கி வட்டிக்கு வட்டி கட்டிடுவேன். எங்கன்னு திட்டுவேன். இன்னும் நான் நிறைய திட்டுவேன் அவங்கள, எதுக்கு உங்களை கடன் வாங்க சொன்னு திட்டி தான் அனுப்புவேன். அப்புறம் அவங்கள வர வச்சு அன்னைக்கு பரிகாரம் பண்ணி அவங்க பூஜையில் ஹோமத்தில் இது பண்ணி இலவசம் போய் வேலை கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பேன். நீ அப்படியே வேணும் பண்ணி கொடுத்து சும்மா அந்த கடன் கழியாது, வேலைக்கு போகணும் முடுக்குவேன். வேலைக்கு போய் சம்பாரிச்சா தான் உனக்கு பணம் வரணும். அந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி இந்த 2 நாளில் வந்து பார்த்தோன்னா எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அன்னைக்கு 2 நாள் இலவசம். இது வந்து எதுக்காகன்னா முடிஞ்ச வரையும் எல்லாமே நான் இலவசம் பண்ணிடுவேன். இல்லை இலவசம் பண்ணால் எல்லா பொருளும் வரணும். அதனால் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் என்னால் பண்ண முடியும். மற்ற நாளெல்லாம் எல்லாம் இலவசம்னா மொத்த மக்கள் எங்கிட்ட தான் வந்துடுவாங்க. அதனால் ஏதோ அன்னைக்கு பாமர மக்கள் பணம் இல்லாதவங்க இல்லை சில பேர் ஒரு லட்சக்கணக்கு செலவு பண்ணிட்டு முடியலன்றவங்களாம் அன்னைக்கு வந்து தங்கிக்கலாம். அங்கேயே தங்கி வாரங்கணக்கு கூட அங்கேயே இருந்து நல்ல குணமாகி நாங்களே அமுச்சு விட்றோம். அந்த மாதிரி ஒரு உருவாக்கிட்டேன். அதனால் இப்போ மக்கள் வந்து இன்னும் அதிகம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தால் எனக்கு சந்தோஷம் தான். என்னை பொறுத்தவரையும் மக்கள் வந்துனே இருக்கணும், அங்கே சாப்பிட்டே இருக்கணும், மக்கள் சந்தோஷமாக நல்ல குணமாச்சு குணமாச்சுன்ற பேர் காதலிக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை.
இப்போ அதை தான் குருஜி நான் கேட்கலானே வந்தேன். என்ன அப்படின்னா, இப்போ மாந்திரிகம் அப்படின்றது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கும் இடம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து மாந்திரிகம் கத்துக்கிறதுக்கு காரணமே எனக்கு காசு வரணும், நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்றது தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இலவசமா பண்றீங்க, அங்க இலவசமா உணவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் 15 நாள் சம்பாதிச்ச காசை 16வது நாள் வந்து ஒரு அமாவாசையோ சரி இல்லை பௌர்ணமியோ சரி ஏதோ ஒரு நாள்ல என்னால எவ்வளவு மக்களுக்கு முடியுதோ அவ்வளவு மக்களுக்கும் நான் இலவசமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றீங்க. இப்ப எனக்கு ஒரு பர்சனலான கொஸ்டின் என்ன அப்படின்னா, குருஜியோட லட்சியம் தான் என்ன?
எனக்கு வந்து லட்சியமே வந்து பார்த்தோன்னா இந்தியாவே அந்த இடத்த திரும்பி பார்க்கும். நான் கட்டுற 64 கணபதி சாதாரண கணபதி கிடையாது, இந்தியாவே திரும்பி பார்க்கும் அந்த இடத்துல. அது வந்து சுமாராக பார்த்தோன்னா உண்மையிலேயே அது எல்லையற்ற சக்தி அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா உள்ளம் கஷ்டப்படாமல் தான தர்மங்கள் நீங்கள் என்ன கிடையாதுங்க. மற்ற எத்தனையோ சேனலில் கூட சொல்லியிருப்பேன், யார் வேணாலும் கேட்டுங்க. துருவ ஜலகாமரை திருப்பத்தூர் இறங்கிட்டோம். ஜலகாமர் ரூட்டில் வந்து இறங்கி ஜடியனூர் இறங்கிட்டு ரத்த கணபதி ஆலயம் கோயிலுன்னு வந்து கேட்டுங்க. அங்கே வந்துட்டு எனக்கு தெரியாமல் அந்த சுற்று வட்டாரத்தில் கேட்கட்டும், யாரானா கேட்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற போனை போட்டு கூட கேட்கட்டும், இந்த ஆள் எப்படியாப்பட்டவருன்னு கேட்கட்டும். அப்போ சொல்லுவாங்க, நான் போட்டு இருக்கிற அன்னதானம் சொன்னோம் இன்னைக்கு சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் நான் அதுதான் முக்கியம். கோயிலே கட்ட மாட்டேன் நான் ஃபஸ்ட்டு. அன்னதானத்தை போட்டு போட்டு ரசித்து ஆனந்த கண்ணீர் ஓட்டுவேன் நான். கடை வாங்கி அன்னதானம் மாட்டுவேன், பழைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி எனக்கு என்ன தெரியுமா, அந்த இடத்துல எல்லாமே மக்கள் நல்ல நோய் நொடியிலேருந்து எல்லாமே குணமாகணும் ஒன்று. அடுத்து பேய், அந்த பேய் ஒன்றும், வில்லி சுனி இருந்தால் அதே குணமாகணும், கணவன் மனைவி பிரச்சனை அதே ரெடி ஆகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கணபதியும் உருவாக்கி ஒவ்வொரு கணபதிக்கு உண்டான மந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி எந்திரங்களை அங்கே வந்தாவே சரியாகணும். அந்த மாதிரி ஒன்று. அடுத்து இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துக்கு போனால் இந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன், பிரியவே கற்றுக் கொடுத்துருவேன். அதை கூட இப்போ என்ன மிஞ்சி போனால் அது ஒரு 5001 ரூபா தான் வாங்குறேன் காணிக்க. அந்த 5001 ரூபாய் கூட நான் என்ன பண்ணுவேன்னா, குடுவை, மூலிகை, மை, மூலிகை சாம்பிராணி, ஒரு புக்ஸு, ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு என்ன பண்ணுறேன், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசுவேன். அவ்வளோ மனசை தெளிவு. அதெல்லாம் கணக்கே கிடையாது. லட்சக்கணக்கு கொடுத்தா கூட அவ்வளோ வராது. அவன் உள்ளத்தை தூய்மை பண்ணுறது மதிப்பே கிடையாது அந்த லெவலுக்கு. ஏன்னா நான் இலவசமாக கூட கொடுத்துட்டேன்.
கண்டிப்பா.
இலவசமாக கொடுத்ததுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களால குடுவை கட்ட முடியறதில்ல, மைய அரிக்க முடியறதில்ல, அதை ஒழுங்கா பண்ணுறதில்ல.
ம். ம்.
அதனால என்ன பண்ணுறேன்னு நீங்களே, நான் அது கூட சொல்லுவேன், அந்த துட்டு கூட எனக்கு வேணாம், நீங்களே நான் சொல்கிறத செஞ்சு கூட பண்ணிக்கன்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் இலவசன்றதை யாரும் மதிக்கிறதில்ல.
ம். கண்டிப்பா.
அதனால தான் அந்த இடத்த உருவாக்கி அது ஒரு குருகுலமாக உருவாக்கி அந்த இடத்துல யார் வந்தாலும் எந்த இது இருந்தாலும் அங்கேயே மாந்திரிகம் கற்றுக்கணும், அங்கேயே எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு வீடு நல்லா சந்தோஷமாக போகணும்.
ம்.
அதே மாதிரி அந்த இடத்துல இந்த பிரச்சனை தீர்ந்துச்சு, இது முடியலன்ற ஒரு வார்த்தை வரக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி அந்த இடத்த உருவாக்கி வைக்க போகிறேன். நிச்சயமாக அது என்னுடைய இதில் வந்து பார்த்தோன்னா ஆரம்ப ஸ்டேஜில் நான் படிக்காததுக்கு முன்னே நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நான் என்னைக்காவது ஒரு நாள் டிவியில் வருவேன், இதில் வருவேன்னு சொன்னால் அன்றைக்கி எல்லாம் சிரிச்சாங்க.
ம்.
இந்த இன்றைக்கி எல்லா இதுலேயும் வந்துட்டேன்.
கண்டிப்பா.
படிப்பறிவு இல்லாமல் பேசுகிறேன், எல்லாமே பண்ணுறேன்.
கண்டிப்பா.
இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனைகளை சரி பண்ணியிருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து எதுக்குன்னா அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் கையில் பிடிச்சதுனால தான்.
ம்.
இல்லைன்னா இந்த லெவலுக்கு நான் வந்துக்கவே மாட்டேன். நிச்சயமாக சொல்கிறேன், நன்மையும் உண்மையும் தானமும் தர்மமும் இருந்ததுனால தான் இன்றைக்கி நான் இந்த லெவலுக்கு வந்தேன். இல்லைன்னா நிச்சயமாக என் மேலேயும் ஏதாவது ஒரு புகார் வந்து என்னையும் உள்ளே தூக்கி போட்டுக்குவாங்க.
ம். கண்டிப்பா.
நானே எல்லாரையும் சொல்கிறேன், எல்லா மந்திரவாதியும் போடுங்கன்னு தான் சொல்கிறேன், என்னை கூட போடுங்க, தவறு பண்ணால் போடுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நானும் விழிப்புணர்வு பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா திரும்ப அடுத்த சங்கதி வந்து இன்றைக்கி எல்லாம் போய் பாருங்கள், மந்திரவாதியா அது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை காரணம் எல்லாம் தப்பு பண்ணதுனால நல்லவன் கெட்டவன் நல்லவனா கூட பிடிச்சிக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அதனால் யாரோ பண்ணுறதெல்லாம் நல்லவங்களுக்கு பாதிக்குது. அதனால் இனிமேலாவது மாறி ஒரு நல்ல வழிக்கு வரட்டும் தான் இந்த இடத்த உருவாக்கி இந்த அமாவாசை பௌர்ணமியான மக்கள் வந்து பணம் இல்லாதவங்க வந்து அந்த இடத்துல சரி பண்ணிட்டு போகலாம்.
ம்.
அதே மாதிரி பணம் வந்து இல்லைன்னா கூட பரவாயில்ல, வாரங்கணக்குன்னா கூட 3 வேளை அன்னதானம், டீ எல்லாமே அங்கே செய்கிறோம். எந்த இது இல்லாமல் தங்குறதுக்கு இட வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துனுக்குறோம்.
ம்.
நிச்சயமாக இதே இன்னொரு காலகட்டத்துக்கு மக்கள் வெள்ளம் அலைமோத போகுது. ஏன்னா இப்போயே நான் பெரிய ட்ரீட்மெண்ட்டில் ஓமத்தில் போடும்போது கூட்டம் அதிகம் ஆகிட்டாங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச வரையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃப்ரீ பண்ண முடியும், எல்லாத்தையும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணதாலையும் மதிக்க மாட்டேன்றாங்க.
கண்டிப்பா.
அதனால் ஏதாவது ஒரு இது நான் என்ன பண்ணுறேன்னா செலவு கூட இப்போத்துக்கு வாங்குறதில்ல. அவங்களால் முடிஞ்சால் காணிக்கை போடட்டும், இல்லை அவங்களால் முடிஞ்ச ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டோம், ஒரு சிமெண்ட் எடுத்து கொடுக்கட்டும், இப்படி தான் விட்டுருவேன், அப்படி தான் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
இல்லையா அவங்களால் முடியலன்னா கூட பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டு மூலிகை எடுத்து வேறு வித்தனா கூட எனக்கு துட்டு வந்துடும். ஒன்றும் இல்லை, வேருங்க நிறைய வேருங்க எல்லாம் அங்கங்கே கேட்குறாங்க, அந்தந்த செடி விற்றா கூட எனக்கு துட்டு வந்துடும்.
ம். ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி விற்று கூட நான் அன்னதானம் போடுவேன். அந்த மாதிரி எனக்கு திறமை உண்டு.
ம்.
அதனால் அந்த இடத்துல வந்து மக்கள் அமாவாசை பௌர்ணமி அந்த இடத்துல வந்து நல்ல பலன் அடிக்கணும், குடும்பமே வந்து தங்கணும், அந்த இடத்துல வந்து நல்ல கூட்டு குடும்பம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்கணும், யாரும் பொறாம பச்சரி இல்லாமல் நல்ல வாழணும், நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
இதுதான் என்னுடைய ஆசை.
ஓகே குருஜி, கண்டிப்பா வந்து உங்களோட ஆசை வந்து நிறைய பாமர மக்களுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்றத நம்புறேன். ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம்.